மாசி மாசத்துக்கு இணையான மாதம் இல்லை, மாசிக்கு இணையான விரதம் இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். மாசி மாசத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமையில தேவி தரிசனம் மேற்கொள்வோம். நம் பாவங்கள் பொடிபடச் செய்வாள் தேவி. ராகு காலத்தில் துர்க்கையை இந்த சமயத்தில் வழிபடுவோம். எலுமிச்சை தீபத்தால் அலங்கரிப்போம். கேட்ட வரங்களை தந்தருள்வாள் துர்கா தேவி. மாசி மாசங்கிறதே வழிபாட்டுக்கு உரிய அற்புதமான மாசம். மாசி மாசத்துல தான் மகம் நட்சத்திர நாள்ல மாசி மகம்னு கோலாகலமா விமர்சையா கொண்டாடப்படுது. மாசி மகம்ங்கிறது தான் கும்ப மேளாவாகவும் பெரும்பாலான ஆலயங்கள்ல தீர்த்தவாரி திருவிழாவாகவும் கோலாகலமாக நடக்குது. மாசி திருவிழா, மாசி பெருவிழா, தீர்த்தவாரி பெருவிழான்னெல்லாம் நடக்கிறது இந்த மாசம் மாசி மாசத்துல தான். மாசி மாசத்துல புனித நீராடுவதற்கு மிகுந்த புண்ணியம் தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாசத்துல வரக்கூடிய சிவராத்திரியை தான் மகா சிவராத்திரிங்கிற ஒரு விரத நாளாக, சிவ தரிசனத்துக்கே உரிய முக்கியமான நாளாக கொண்டாடிட்டு வரோம். மாசி மாசத்துல காரடையான் நோன்பு அப்படிங்கிற ஒரு வைபவமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பெண்களால் கொண்டாடப்படுகிற விரதமாக அனுஷ்டிக்கப்படுது. பெண்கள் கொண்டாடுகிற முக்கியமான பண்டிகைகளில் காரடையான் நோன்பும் உண்டு. கணவன்மார்களுடைய தீர்க்க ஆயுளுக்கான விரதம் இது. அதே போல மாசி செவ்வாய் என்பதும் மகத்தான கிழமை. மாசி மாத செவ்வாய்க்கிழமை அம்பாளை வணங்குவதற்கு உரிய அற்புதமான நாள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையுமே சிறப்பானவை தான், அம்பாள் வழிபாட்டுக்கு உகந்தவை தான். அப்படின்னாலும் கூட மாசி செவ்வாயில், மாசி மாசத்தினுடைய செவ்வாய்க்கிழமையில் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போய், புற்று கோவிலுக்கு போய் துர்க்கைக்கு அப்படின்னு எல்லாம் நீங்கள் வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நற்பலன்களை தந்தருளக்கூடியது. அதுவும் மாசி கடைசி செவ்வாயை மறக்காமல் தேவி வழிபாட்டுக்கு உரிய நாளாக நாம் பயன்படுத்தினால் நமக்கு பலன் நிச்சயம், பலம் உறுதி, உரமூட்டி அருளூட்டுவாள் அன்னை தேவி அப்படிங்கிறது தாத்பரியம். செவ்வாய்க்கிழமையில் ராகு காலம்ங்கிறது சாயந்தரம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும். அதே போல் இந்த 3 மணி முதல் 4:30 மணி வரையிலான இந்த நேரத்தில் கோவிலுக்கு போகிறதே புண்ணியம். அதுலேயும் துர்க்கையை தரிசனம் பண்ணுறதே மகா புண்ணியம். அதிலும் துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி செவ்வரளி மாலை சாத்தி வேண்டுறதுங்கிறது இன்னும் இன்னும் மும்மடங்கு பலன்களை தரக்கூடியது. நமக்கு சுற்றி இருக்கிற எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் தவிடுபொடியாக்கக்கூடிய வல்லமை துர்காதேவிக்கு இருக்கு. மாசி மாசத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையில காலையில் 10:30 மணியிலிருந்து 12 மணிங்கிற வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த நேரத்தில் நாம் போய் தரிசனம் பண்ணலாம். அதே போல் 3 முதல் 4:30 வரை இருக்கிற ராகு கால நேரத்திலையும் போய் தரிசனம் பண்ணலாம். புற்று கோவில் இருந்தால் அந்த புற்றுக்கு பால் இடுவதும் மஞ்சள் தூவி வழிபடுவதும் மகத்தான பலன்களை தந்தருளும். அதே போல் அம்மனுக்கு செவ்வரளி பூக்கள் சார்த்தி வேண்டிக் கொள்வதும், முடிந்தால் நம்ம வீட்டில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து மாசி செவ்வாயில் வேண்டிக் கொள்வதும் எண்ணற்ற பலன்களை தரும். இன்னல்களை எல்லாம் தீர்த்து வைப்பாள் தேவி.